ஒரு வலுவான நோய் எதிர்ப்பு அமைப்பு நம்மளோட உடம்புல இருந்தா நோய் தொற்றுக்கள் நம்மளை நெருங்காது. கொரோனா வைரஸ் இப்போ பரவிட்டு இருக்கிற காலத்துல ஒவ்வொருவரும் தங்களோட ஆரோக்கியமா பராமரிப்பது மிகவும் அவசியம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க தினமும் எந்த மாதிரியான பானங்களை குடிக்கலாம்னு இப்ப சொல்றேன். நம்பர் ஒன், மஞ்சள். மஞ்சள் ஒரு இயற்கை சுத்தப்படுத்தி. அதே சமயம் இஞ்சி ரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஆரோக்கியமான பானம் தயாரிக்க ஒரு ஸ்பூன் மஞ்சள், இஞ்சி சாறு, தேன் ஆகியவற்றை கலந்து அஞ்சுல இருந்து பத்து நிமிஷங்கள் கொதிக்க விடுங்க. அதுக்கு பிறகு அந்த நீரை வடிகட்டி குடிச்சிட்டும் வரலாம். நம்பர் டூ, மசாலா தேநீர். மசாலா தேநீர் நோய் எதிர்ப்பு சக்தி பூஸ்டரா விளங்குது. அரைத்த இஞ்சி, கிராம்பு, ஏலக்காய், மிளகுத்தூள் மற்றும் துளசி போன்ற ஆரோக்கியமான பொருட்களின் நன்மையை கொண்டிருக்கு. அப்படின்றதுனால தினமும் மசாலா தேநீரை நீங்க குடிக்கலாம்.